ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் யார்டில் ஃபுல்லாக ரோஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஒரு ஒரு செடியிலையும் பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குன்ட்டு. நிறைய கலர்ஸில் வந்து பூ பூத்துருக்குது. ஸோ என்னென்ன செடியெலாம் ஃப்ரண்ட் யார்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்திருக்கேன். ஸோ வாங்க ஒரு ஒரு செடி என்னென்ன வெரைட்டின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நாக் அவுட் ரோஸுங்க. நாக் அவுட் ரோஸ் வந்து எப்படின்னா, இதுக்கு வந்து நீங்கள் கேருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண தேவையில்லைங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த பிளான்ட் ஃபுட்டு மட்டும்தான் போடுவேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வின்டர் டைமில் மட்டும் காம்போஸ்ட் ஒன்று போட்டுருவேன். ஸோ இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம்ஸ் பிளான்ட் ஃபுட்டு போடுவேங்க. மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா 3 வீக்ஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் போடலாம். ஸோ நீங்கள் போட்டிங்கனாவே ஒரு 3 வீக்ஸ் 4 வீக்ஸ்லேயும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மொட்டு மட்டும் தான் வரும். அந்த இலையே கம்மி பண்ணிவிடும், அவ்வளோ மொட்டு வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ பிளான்ட் ஃபுட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக போடுறேன். ரோஸ் செடிக்கெலாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு போட ஆரம்பிச்சது தாங்க. இங்கே பாருங்கள், இது மட்டும் ஒரு செடிங்க. ஒரு செடியில் மட்டும் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். யூஸ்வலாக நாக் அவுட் ரோசஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ கொடுக்குங்க, ஏகப்பட்ட பூ கொடுக்கும். அது டில் ஃபால் வரைக்கும் பார்த்திங்கன்னா பூத்துட்டே இருக்கும். மற்ற இந்த ஹெர்லும் ரோசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பூ கொடுக்கும், இந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்காதுங்க, கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் வரும். இந்த நாக் அவுட் ரோசஸ் வெரைட்டி மட்டும் நிறைய ஈல்டு வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 கலர் இருக்குங்க. இந்த பிங்க் ஷேடு ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பீச் கலர் மாதிரிங்க, ஒரு ஆரஞ்சு மாதிரி வரும். ஸோ இந்த கலர் ஒன்றுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு ஒரு கொத்துலேயும் எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். இது ஒரு செடிங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு வந்து ஆக்சுவலாக வேறு ஒரு பிங்க் கலர் தாங்க வச்சுருந்தேன். அந்த பாட்டில் இந்த கலரும் சேர்ந்து இருந்திருக்கு போல் இருக்குது. ஸோ அந்த செடி வந்து பெருசாக வரலைங்க. இங்கே பாருங்களேன், ஒரு குட்டியாக ஒரு செடி தெரியுதுங்களா, ஒரு பிங்க் கலரில் வரும். ஸோ அந்த ரோஸ் வந்து சரியாக வளரல. பட் இந்த ரெட் கலர் ஒன்று பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு இதுவுமே ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் அண்ட் பிங்க் ஷேடில் தாங்க ஸ்டார்டிங்லேயே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவுமே நாக் அவுட் ரோஸுங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா 3 கலருன்ட்டு. ஸோ இது ஒரு நாக் அவுட் ரோஸு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் ரோஸ் தாங்க. ஆனால் எனக்கு இந்த ரோஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், எல்லோ கலரில் தான் பூ இருக்கும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் பூ வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அப்புறம் இந்த பூ கொட்டுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டார்க் ரெட்டாக வந்து கலர் மாறிடுங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள் பூத்துருக்கு பாருங்கள். இதுலேயே எல்லா கலருமே தெரியுது பாருங்கள். ஸோ இந்த கலரில் வருங்க பூவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிடும். ஆனால் இந்த பூ இந்த செடியில் இருக்க அட்வான்டேஜே வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே அந்த ஒரே கொத்தில் ஃபுல்லாக மொட்டு மட்டும்தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நாக் அவுட் ரோஸ் தாங்க. மொத்தம் 3 கலர் சொன்னேன் இல்லைங்களா, பிங்க்கு, அதுக்கப்புறம் அந்த ஒரு ரெட்டிஷ் பிங்க் மாதிரி ஒன்று, அப்புறம் இந்த பீச் கலருங்க. நீங்கள் இந்த பிளான்ட் ஃபுட்டு போடுறப்போ ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன தெரியும்னா, நல்லா இந்த மாதிரி லேயர் லேயராக வருங்க. இல்லை அப்படின்னா ஒரே அடுக்குலேயே வந்து பூ வந்து வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா லேயர்ஸ் நல்லா கொடுக்கும், அழகாக இருக்குங்க. இதுவுமே பாருங்கள் பிங்க் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. இது ஆக்சுவலாக என்னென்னாங்க, ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆகும்போது ஃபுல்லாக பூ பூக்குங்க. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே போட்டிருந்தேன். கரெக்டாக ஒரே ஒரு மாதத்துக்கு மட்டும் ஒருத்தனுக்காக பயப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலருக்கு தெரியலைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பீட்டிலுங்க. ஜாப்பனீஸ் பீட்டில் வந்து என்னென்னா, இங்கே நாங்கள் இருக்க சைடில் அது ரொம்ப அதிகமாக வரும். அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த ரோஸ் இருக்கு இல்லைங்களா, ரோஸ் பூவு அப்புறம் இலை எல்லாத்தையுமே சாப்பிட்ருங்க. இப்போ செடி எப்படி ஜம்முன்னு இருக்கோ அதில் ஒரு இலை கூட இல்லாமல் செடியே ரொம்ப பாவப்பட்ட செடி அளவுக்கு மோசமாக சாப்பிட்ரும் அது. ஸோ அந்த ஒரு பூச்சி வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தாங்க இருக்கும். ஆனால் ஒரு செடியிலே கிட்டத்தட்ட ஒரு 200-300 பூச்சி கிட்டே வருங்க. அவ்வளோ வரும். கரெக்டாக ஒரே மாதம் தான், அந்த ஜூன் மாதம் மட்டும்தான் வரும். மே எண்டுலேயே இப்போலாம் வர ஆரம்பிச்சிருதுங்க. வந்துட்டு அந்த ஜூலை ஸ்டார்டிங்கில் போயிடுது. ஸோ அந்த ஒரு மாதம் வந்து இவ்வளோ அழகாக செடியை வளர்த்திட்டு அந்த ஒரு மாதத்தில் வந்து இப்படியா செடியை வளர்த்தணுங்கிற அளவுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக முடிச்சு கட்டிடுங்க. ஸோ அந்த ஒரு மாதம் மட்டும் அந்த செடி ஃபுல்லாக தடுமாறும். எகெயின் வந்து அது பேக் டு நார்மல் வரத்துக்கு. அப்புறம் எகெயின் ஜூலை ஆகஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி ஃபுல்லாக துளிர்த்துங்க. இதே அளவுக்கு டில் ஃபால் வரைக்கும் பூத்துக்கிட்டே இருக்குங்க. ஃபுல்லாக இதே அளவுக்கு தான் பூத்துட்ருக்கோம். அப்புறம் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஹெர்லும் ரோசஸ்ங்க. ஆக்சுவலி இது வாங்கும்போது கொஞ்சம் கலர் வேறு கலராக இருந்ததுங்க. ஆனால் இங்கே மண்ணில் வச்சோம்னா நம்ம என்ன கலர்னு வச்சாலுமேங்க, ஆனால் மண்ணில் வச்சதுக்கப்புறம் அதோட தன்மைக்கு கொஞ்சம் கலர் வந்து ஷேடு மாறுதுங்க. இது வந்து ஒயிட் அண்ட் பிங்க் ஷேடு மாதிரி. இன்னைக்கு காலையிலேயே நல்லா மழை வந்ததுங்களா, ஃபுல்லாக அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாஞ்சு போயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் வாங்கிட்டுங்க, இந்த கிறிஸ்மஸ் இலை இருக்குது இல்லைங்களா, அது கூட இதை வந்து நாங்கள் தலையில் வச்சுக்குவோம். ரொம்ப அழகாக இருக்கும். பட் இங்கே வந்து பூவே பறிக்கிறது இல்லைங்க. எனக்கு வந்து பூ பறிக்கிறத விட செடியில் விட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த ஜூன் மாதம் எல்லா பூவையுமே பறிச்சிருவாங்க. ஏன்னா அது பூ ஃபுல்லாக சாப்பிட்டு செடியை ரொம்ப கஷ்டப்படுத்திடுங்களா. அதனால் அந்த அன்னைக்கு மட்டும், அந்த மந்த்து மட்டும் ஒரு பூவை கூட விடாமல் எல்லாத்தையுமே பறிச்சிடுறதுங்க.
நெக்ஸ்ட்டு இந்த ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த காஸ்ட்கோவில் வந்துங்க வின்டர் முடிகிற டைமில் வந்து சேல் போடுவாங்க. இந்த பேர் ஃபுட் ரோசஸ்னு போடுவாங்க. சும்மா ஒரு ஸ்டெம்மு தாங்க வச்சு இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் இந்த செடி எப்படி பிளான் பண்ணன்ட்டு. இந்த மாதிரி ஒரு 2 குச்சி தாங்க இருக்கும். அந்த 2 குச்சி வச்சது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சிங்க, சூப்பராக பிடிச்சிக்கிச்சு. 2 செடி வச்சுருந்தேங்க. ஒன்று வந்து சரியாக தலையில, பட் இது நல்லா தழைஞ்சிருச்சுங்க. இதுவுமே அதே தாங்க. எல்லோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு வரும். ஃபுல்லாக பூத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடுங்க. இங்க பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அந்த சேஞ்சிங் ரோஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குதுங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எல்லோங்க. இது வந்து ஹோம் டிப்போவில் வாங்கியிருந்தோம். பட் இது வந்து அவ்வளோ பெருசாக ஒன்றும் தலையிலைங்க. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து சாமிக்கு கூட ஒரு பிங்க் கலர் பூவில் மாலை கட்டணும் இல்லைங்களா, அசிலியான்னு சொல்லிட்டு அந்த செடிங்க. அதே மாதிரி அந்த இடத்துல ஒன்று இருக்குதுங்க. 2 செடிக்கு நடுவில் வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா 2 கலர் வந்து ஒரே பாட்டில் இருந்ததுங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த பர்கண்டி கலர். இங்கே பாருங்கள் இந்த கலர் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் மழை வந்ததுக்கு அதுக்கும் ஃபுல்லாக சாஞ்சு போயிடுச்சுங்க. இல்லைன்னா நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்கண்டி கலர் ஒன்றுங்க, இன்னொன்று வந்து ஒயிட்டுங்க. ரெண்டும் ஒரே காம்பினேஷனில் பாட்டில் வச்சுருந்தாங்க. நல்லா இருக்குதுன்னு தான் வாங்கிட்டு வந்தோம். பட் என்னென்னா இந்த இலை வந்து கொஞ்சம் டெண்டராக இருக்குதுங்க. அப்படியே ஸ்டிஃபாக நிற்க மாட்டேங்குது செடி. லைட்டாக காற்றடிச்சதுனாவே கொஞ்சம் சாஞ்சிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த செடியெல்லாம் பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது இல்லைங்களா, அந்த மாதிரி இது இல்லைங்க. ஸோ இது ஏதோ ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும் போல இருக்குது. பட் செடி இப்போதைக்கு பெருசாக ஆகலை. ஸோ அது வரைக்கும் ஓகே தாங்க. இன்னும் பெருசானதுக்கப்புறம் தான் ஏதோ பண்ணணுங்க. அதுக்கப்புறம் இந்த செடியை பற்றி சொல்லியே ஆகணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம ஊர் பன்னீர் ரோஸ் வெரைட்டின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் இயர் வீடியோலேயே போட்டிருந்தேங்க. நல்லா பிங்காக இவ்வளோ பெருசு வருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக தழைஞ்சிருந்துன்னு இப்போ தான் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கம்யூனிட்டியில் வருஷம் வருஷம் ஹெச்ஓஏ வந்துங்க இந்த மாதிரி எல்லா ரோஸ் செடியுமேங்க நல்லா இந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணி விட்டுருவாங்க. ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டாங்கன்னா எகைன் வந்து இந்த மாதிரி சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. செடியை ட்ரிம் பண்ணி விட விட மேலே வந்து பார்த்திங்கன்னா செடி நல்லா தழைஞ்சு நல்ல ஈல்டு கொடுக்குங்க. ஸோ அவங்களே வந்து எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டனால நமக்கு வேலை இல்லைங்க. இந்த ஒரு செடி மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நான் தான் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டேங்க. அதனால் இது இன்னும் தழைஞ்சு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இதுலேயுமே பாருங்கள் மொட்டெல்லாம் வச்சுருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து கோழிக்கொண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் வச்சுருக்குறோம். ஏன்னா அந்த சேல் போட்டிருந்தாங்கன்னு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, 2 for $3 சொல்லிட்டு. ஸோ அதில் வாங்கினதுங்க.
அப்புறம் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னாங்க, இது வந்து ரோஸ் ஆஃப் ஷெரனுங்க. நம்ம ஊர் செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்களா, அடுக்கு செம்பருத்தி பூ. இது வந்து வின்டர் ஹார்டிங்க. நம்ம ஊர் செம்பருத்தி வந்து இங்கே விற்கிறாங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா வின்டர் ஹார்டி இல்லை, நம்ம வருஷம் வருஷம் பிளான் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ரோஸ் ஆஃப் ஷெரன் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ மாதிரியே தாங்க இருக்கும். அடுக்கு செம்பருத்திலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அடுக்கும் இருக்குது, அடுக்கு இல்லாமல் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலருங்க, ரொம்ப ப்ரிட்டியான கலரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சதுன்னா நல்லா மரம் மாதிரியே வளரும். அதனால் பார்த்திங்கன்னா ரயில் கிட்ட ஒரு ஓரமாக வச்சாச்சுங்க. நல்லா பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு தழைஞ்சிருச்சுன்ட்டு. இப்போ தான் நிறைய மொட்டெல்லாம் வச்சுருக்குதுங்க. இங்கே பாருங்கள். ஆனால் இது வந்ததுனாங்க ஒரு ஒரு கிளையிலேருந்தும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ மட்டும் தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பீஸ் வந்து அட்ராக்ட் பண்ணுங்க. அதுக்காகவே வந்து இந்த ரோஸ் ஆஃப் ஷெரன் வைக்கிறது. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கார்டனியாங்க. இது வந்து ஒத்தடுக்கு கார்டனியாங்க. இது வந்து சைடில் தான் வச்சுருக்குறோம். இது ஒன்று அப்புறம் அடுக்கு கார்டனியாவுமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்குல வருங்க. கார்டனியாவே தான் நல்லா அடுக்காக வருங்க. இப்போ தான் மொட்டு வச்சுருக்குது. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வாசமாக இருக்குங்க. நீங்கள் பூவை பறித்து தலையில் வைக்கணும்னு கூட கிடையாது. அந்த இடத்த கிராஸ் பண்ணிங்கனாவே அவ்வளோ வாசமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த லைன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெட்டுனியாங்க. இருங்க கிட்ட காமிக்கிறேன். இந்த ஹோம் டிப்போவில் ஆஃபர் போட்டாங்கன்னு வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, 2 for $3ன்னு 8 செடிங்க. ஸோ அது மாதிரி 16 செடி எடுத்தோம்னா $3. இந்த பெட்டூனியா வந்து இந்த மாதிரி குட்டி செடியாக வச்சா போதுங்க. நல்லா இந்த மாதிரி பாருங்களேன், இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு கொஞ்சம், தெரியுதுங்களா? அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். எனக்கு வந்து இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்குதுன்ட்டு இதுவும் ஒயிட்டும் வாங்கி வச்சுருந்தேங்க. ஸோ என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்டரில் வைக்கலாம். ஸோ இந்த பார்டரில் இந்த மாதிரி கர்வாக வச்சோன்னா அது நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கர்வாக தாங்க வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், இந்த செடியெலாம் நல்லாவே பெருசாகிடுச்சு. இந்த சைஸில் தாங்க கொண்டு வந்து வச்சுருந்தேன். ஆனால் இது பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுச்சுன்னு. இந்த கலர் மட்டும் பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குதுன்ட்டு. ஏதோ புழு ஏதோ சாப்பிட்ருக்கு போல இருக்குங்க. இங்கே பாருங்கள் எல்லா பூவுமே முடிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மரத்தை சுற்றிங்க ஒவ்வொரு வருஷமும் மரத்தை சுற்றி ஏதோ ஒரு செடி வைப்போம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் வந்து கோழி கொண்டை வச்சுருக்குதுங்க. ஆரஞ்சு, எல்லோ, பிங்க்கு எல்லாமே ஆல்டர்னேட்டிவாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வின்கா பிளான்ட் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஊர் நித்திய கல்யாணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து இந்த கலர் ஒன்றுங்க. ரொம்ப குட்டி செடியாக இருந்தது, இப்போ தான் ஓரளவுக்கு தலைய ஆரம்பிச்சிருக்குது. என்னென்னா வெயில் ரொம்ப ஜாஸ்திங்க. இன்றைக்கி தான் காலையில் நல்லா மழை பெஞ்சுது. இந்த வாரமும் மழை போட்டிருக்குறாங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி நிறையா விடல அப்படின்னா செடி வந்து இந்த மாதிரி சீக்கிரம் செத்து போயிடும். ஸோ அது மட்டும் தண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. இன்னொரு கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட்டு.
அதுக்கப்புறம் இன்னொரு கலர் இந்த கலருங்க, ஒரு வாடாமல்லி கலர் மாதிரி. அப்புறம் இன்னொரு கலர் கூட இருந்ததுங்களே, பிங்க் ஷேடு மாதிரி, அதான் இங்கே இருக்குதுங்க. ஆக்சுவலாக செடி குட்டியாக தாங்க இருக்குது. இது வளர்ந்துருச்சுன்னா நல்லா ஒரு புஷ்ஷியாக வந்துருங்க. இதுலேருந்து விதை விழுந்து மறுபடியும் அடுத்த வருஷமும் வரும். பட் எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த பைன் ஸ்டார் இருக்குது இல்லைங்களா, இது வந்து கம்யூனிட்டியில் அவங்களே போடுறதுங்க, நாங்கள் போடுறதில்ல. இது திக்காக போட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, உள்ளேருந்து செடி வந்து மேலே எழுந்து வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. ஏன்னா இதுவே திக்காயிடுதுங்க, ரொம்ப ஈரப்பதம் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குங்களா, அது வந்து உள்ளேயே அழுகி போயிடுது. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா மரத்தை சுற்றி ஏதோ ஒரு செடி வைக்கிறதாவே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேங்க. இந்த செடியெலாம் வந்து இந்த பால்சம் இருக்குது இல்லைங்களா, எப்போ விதை வந்து உளுந்ததுன்னு தெரியல, எப்போ போட்டேன்னு தெரியலைங்க. இது ஃபுல்லாக அதான் தழைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. அது இந்த நித்திய கல்யாணி வைக்கிறதுக்கு வந்து செடிக்காக இந்த பைன் ஸ்டாலாம் ஓரளவு கொஞ்சம் நெகத்தி விட்டுட்டேங்க. கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு போல் இருக்குது. அப்புறம் இந்த ரோஸ் செடிக்கு நடுவுலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புஷ் இருக்குங்க. இந்த புஷ் வந்து பார்த்திங்கன்னா வின்டரு சம்மரு எல்லா டைம்லேயுமே க்ரீனாகவே தாங்க இருக்கும். ஸோ வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எல்லாமே ஃபுல்லாக காஞ்சிரும். ஃபுல்லாக குச்சி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்ருவாங்களா. இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, பார்வையாக இருக்காதுங்கிறதுக்காக இந்த புஷ்லாம் வந்து ஆல்ரெடி வச்சு கொடுத்தது தாங்க. இதோ இது இது எல்லாமே ஃபுல்லாக க்ரீனாக தாங்க இருக்கும். வின்டரில் வந்து கலர் சேஞ்சே ஆகாது. ஸோ வின்டர்லேயும் வந்து ஃப்ரண்ட் யார்டு வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி புஷ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அங்கங்கே நடுவில் கேப் கிடைக்கிற இடத்துல எல்லாம் ரோஸ் வாங்கி வச்சுருக்கிறதுங்க. அப்புறம் இந்த புஷ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷங்க குருவி வந்து கூடு கட்டுது. கரெக்டாக குட்டிலாம் வந்ததுக்கப்புறம் கிளம்பிடுங்க. இங்கே பாருங்கள் கூடு தெரியுதுங்களா? இப்போ தான் வந்து ஒரு 3 குட்டி போட்டுதுங்க. ஒரு முட்டை மட்டும் ஹேட்ச் ஆகல போல் இருக்குதுங்க பாருங்கள். கரெக்டாக அம்மா குருவி வந்து தூரமாக இருந்து பார்த்துக்கிட்டே இருக்குங்க, நம்ம கிட்ட வரமா போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு என்ன ஒரே ஒரு பயம் இருக்குன்னா பாம்பு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டே இருப்பேன். பட் வருஷம் வருஷம் அதே கூடு தாங்க யூஸ் பண்ணுது, புதுசாகவும் கட்டுறதில்ல. இங்கே பாருங்களேன். அப்புறம் இந்த பூ இருக்குது இல்லைங்களா, இந்த செடி இருக்குது இல்லைங்களா, இது வந்து சாஸ்தா டேசிங்க. நல்லா அந்த சூரியகாந்த இது வந்து பார்த்திங்கன்னா சாஸ்தா டெய்ஸிங்க. இந்த ஃபுல்லாக ஒயிட் கலராக பூ இருக்கும். சென்டரில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பூ பூத்துதுன்னா இந்த இடத்துக்கே வந்து ஒரு அழகு கூட்டி கொடுக்குறது இந்த செடின்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரினியல் தாங்க. அப்படியே நம்ம ஒரு செடி வச்சோம்னாவே அடுத்த வருஷம் என்னாங்கன்னா டபுள் ஆகுங்க. அப்புறம் அப்படியே ட்ரிபிள் ஆகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் மட்டும் தான் வச்சுருந்தோம். இப்போ இங்கே பாருங்கள் எங்கே வரைக்கும் ஏறிடுச்சுன்ட்டு. செடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பூ பூக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 வாரம் இருக்குங்க அந்த பூவு. பூ பறிக்கிறதுக்கே மனசு வராது. நான் வெளியில் வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதே மாதிரி இங்கே கொஞ்சம் வச்சுருக்குறோங்க. இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா லில்லிங்க. லில்லியில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த பர்பிள் கலராக வர லில்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயலட் கலராக வருங்க. அந்த லில்லி பார்த்திங்கன்னா பயங்கர ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த இடத்த கிராஸ் பண்ணிங்கனாவே அப்படி ஒரு வாசமாக தான் இருக்கும். ஒரு சில லில்லியில் வந்து வாசம் வராதுங்க. இந்த ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பிங்க் ஒன்று இருக்குங்க, இன்னொரு கலர் ஒன்று இருக்குது. அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வாசம் வராது. இந்த செடி வந்து இப்போ தான் பெருசாகிட்டு இருக்குதுங்க. நல்லா பூ வந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எப்படி வந்து பூத்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுவுமே பெரினியல் தாங்க. நம்ம ஒரு டைம் வச்சிட்டோம்னாவே போதும். இதெல்லாம் வச்சு ஒரு 3 வருஷம் ஆகுதுங்க. வருஷம் வருஷம் தழைஞ்சிக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இன்னொரு செடி கூட இருக்குதுங்க. அது இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது இந்த லைனில் இருக்குது இல்லைங்க அந்த செடி, இது வந்து கிளாடியோலஸ்ங்க. நான் லாஸ்ட் இயரே காமிச்சிருப்பேன். ஒரு ப்ளூ கலரு, ரெட் கலரு, அப்புறம் பிங்க் கலர் பூவெல்லாம் பூக்கும். இதுவுமே பெரினியல் தாங்க. இந்த இடத்த டிஸ்டர்பே பண்ண மாட்டோம். ஸோ இதுவுமே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வச்சதுங்க. வருஷம் வருஷம் அதுவே தலையும். ஒரு செடியிலேருந்து ஒரு செட் ஆஃப் பூ தாங்க வரும். பூத்து முடிச்சிருச்சுன்னா அப்படியே அடுத்த வருஷம் தான் வரும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10-15 செடி இருக்குதுங்க. அப்புறம் இங்கே பேக் யார்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹயாசிந்துங்க. லாஸ்ட் டைம் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, நிறைய பல்பு ஊனியிருந்தேன்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ பூத்து முடிச்சிருச்சுங்க. ஒரு செடியில் ஒரு செட் ஆஃப் பூ தான் வருங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கில் தான் வரும். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. வீடியோ கால் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப ஆசையாக இருந்தது. பட் மிஸ் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட் இயர் தான் பார்க்கணும். இது ஃபுல்லாக ஹயாசிந்து தாங்க. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூத்து முடிச்சிருச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் மாதிரி பூ வராதுங்க. அடுத்த வருஷம் தான் வரும். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த செடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து அந்த எண்ட் பார்ட்டில் நம்ம கட் பண்ணி விட்டுடலாங்க. ஏன்னா மறுபடியும் தலையவே தலையாது. இந்த மாதிரி எண்டில் கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்த வருஷத்துக்கு மறுபடியும் வந்துருங்க. ஏன்னா இந்த சைடு இருக்க பூ செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 இயர்ஸாக வச்சிட்ருக்குறோங்க. அதே மாதிரி தான் வந்துட்டுருக்குது. லாஸ்ட் இயர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிங்க் கலராக தான் வந்திருக்குது போல இருக்குதுங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்க்கணும் என்ன கலர் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மணத்தக்காளி கீரை மாதிரியே இருக்குது இல்லைங்களா. இங்கே வந்துங்க, இங்கே நான் விதையெல்லாம் போடலைங்க, அதே தானாக வரது தான். பட் ஊர்லலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மணத்தக்காளி கீரை அந்த சொர சொரப்பாக இருக்குதுன்னா மணத்தக்காளி கீரை இல்லை, வேறு வெரைட்டிம்பாங்கல்ல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொர சொரப்பாக தாங்க இருக்குது. ஸோ இதெல்லாமே க்ளீன் பண்ணுங்க. இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணால் தான் அடுத்த செடிக்கு வரத்துக்கு வழி விட மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இது வந்துங்க இது சம்மங்கி பூ இருக்குது இல்லைங்களா, அதுதாங்க. லாஸ்ட் இயர் ஒரு 2 செடி தாங்க இருந்தது. அதிலே ஏகப்பட்ட பூ பூத்துருந்தது. நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியை பிடுங்கிங்க, இந்த சைடில் வந்திருக்குது இல்லைங்களா பதிய மாதிரி, ஸோ அது எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து இந்த மாதிரி ஒரு 6-7 செடியாக வச்சுட்டேங்க. இப்போ தான் ஃபுல்லாக தழைஞ்சு வந்துட்டுருக்குது. இங்கேயும் வந்துட்டுருக்குதுங்க. ஸோ இந்த செடி வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா இது நல்லா தழைஞ்சு வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டேலியா வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த டைம் கிழங்கு போட்டிருந்தோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. இது என்ன கலர் வேறு இங்கே வச்சுன்னு தெரியலைங்க. இங்கே பாருங்கள் நிறைய மொட்டு வச்சுருக்குதுங்க. ஒரு சில செடி இப்போ தான் மெதுவாக தழைஞ்சு வந்துட்டுருக்குது, சின்னதாக தான் இருக்குது. இதுவுமே மொட்டு வச்சிருச்சுங்க. இது என்ன கலருன்னு தெரியலைங்க, கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் தெரியும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இந்த செடியிலேருந்து பூ பூத்துருச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கவே அழகுதாங்க, அழகோ அழகு தான். பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க இன்னும் நிறைய மொட்டெல்லாம் வேறு வச்சுருக்குது. இது வந்துங்க இந்த வருஷம் வச்சதுதாங்க. காஸ்ட்கோவில் தான் இந்த கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த கலரும் ஒயிட்டும் வந்து 2 in a பேக்காக இருந்தது. ஸோ அதுதான் இது ஃபுல்லாக வச்சுருந்தேங்க. நான் நினைக்கிறேன் அது ஒயிட் கலராக தான் வரும்னு சொல்லிட்டு. அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்தது இல்லைங்களா, ஒரு பீச் கலர் ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு மாதிரி அந்த டேலியா பூ தான். இங்கே பாருங்கள் நல்லா புஷ்ஷியாக வந்துருச்சு. இங்கே பாருங்கள் செடியை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு. ஆனால் ஏதோ ஒரு புழு அரிக்குதுங்க. இலை ஃபுல்லாக குட்டி குட்டியாக அந்த ஒரு பச்சை கலர் புழு மாதிரி இருந்தது, அதுதான் அரிச்சிட்டு இருக்குது போல் இருக்குது. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த செடி வந்துங்க ரெட்டு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்க இப்போ தான் மொட்டு வச்சுருக்குது. இந்த ரெட்டுங்க இந்த கலர், இந்த ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸோ 4 இயர்ஸ் முன்னாடி வச்சதுங்க. வருஷம் வருஷம் அதுவே தலையுது. நீங்கள் கடையில் போய் டெய்லியாக வாங்குனீங்க அப்படின்னா ஆனுவல்னு சொல்லி தான் போட்டிருப்பாங்க. பட் வந்து நானும் வருஷம் வருஷம் இந்த சைடு ஃபுல்லாக வைக்கிறேங்க. இதில் வரது எதுவுமே டெய்லி அகைன் வரதில்லை. பட் இந்த 2 செடி மட்டும் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அதனால எனக்கு இது பெரியல்னு சொல்கிறதா இல்லை ஆனுவல்னு சொல்கிறதானே தெரியல. ஏன்னா இது ரெண்டுமே வந்து வருஷம் வருஷம் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. மல்ச்சும் போட்டு மூடி வைக்கிறது இல்லை. பட் அதுவே தானாக வந்துடுது. பட் இங்கே வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு கலர் வாங்கி வைக்கிறேங்க. பட் இங்கே வந்து வரமாட்டேங்குது. பார்க்கலாம் நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த அழகு செடி மறுபடியும் வருதான்னு சொல்லிட்டு தாங்க பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க அந்த தவணம். தவணமா மறிக்குழுந்தா எனக்கு என்னன்னு தெரியல. பட் நல்லா வாசமாக இருக்குங்க. மாலை கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லா வாசம் அது. சும்மா நீங்கள் கையில் ரப் பண்ணிட்டு மோந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாசமாக தாங்க இருக்கும். இது வந்துங்க மம்ஸுங்க. லாஸ்ட் இயர் ஃபாலில் வந்து இந்த 4 செடியுமே வச்சுருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மம்ஸ் வந்து ஆனுவல்னு தான் சொல்கிறாங்க, பட் நீங்கள் பெரினியல் சொல்கிறீங்க, வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் இந்த வருஷம் எப்படி வந்திருக்குதுன்னு. லாஸ்ட் இயர் வச்ச செடி நான் எதுவுமே பண்ணலிங்க. அந்த வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி குச்சி குச்சாக இருந்ததுங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடுவுலேருந்து அழகாக துளிர்த்து சூப்பராக வந்துருச்சு. பிளான்ட் ஃபுட்டு மட்டும் தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்களேன், குருணை குருணையாக இருக்குது. இது மட்டும்தான் போட்டிருக்கிறேன். நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. பட் நான் ஒன்று என்ன நோட்டீஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நானும் வருஷம் வருஷம் மம்ஸ் வாங்கி வைப்பேங்க, பெருசாக வராது. இந்த வருஷம் நல்லா வந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா கல் போட்டிருக்கிறேங்க. இன்னொன்று வந்து மல்ச் போட்டிருந்தாலும் வரும். இந்த பைன் ஸ்டார் ஃப்ரண்ட்டில் காமிச்சு இல்லைங்களா, அதுலலாம் வச்சோம்னா வரதில்லைங்க. ஏன்னா அது ஆல்ரெடி திக்காக பெட்டு மாதிரி போட்டுடுறாங்க. அது வரத்துக்கு வந்து ரொம்ப சிரமப்படுது. ஸோ இந்த மாதிரி கல்லோ மல்ச்சோ அந்த இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வருங்க. தோட்டத்தில் அவ்வளோ பூச்செடி இருந்தவங்க இன்னும் பத்தலேன்ட்டு இன்னும் 2 செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர் மாதிரிங்க. இது வந்து என்கிட்ட இல்லை. சரி பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் முன்னாடி வந்து எங்கே வைக்கிறதுன்னு தான் யோசிக்கணுங்க. ஏன்னா இடமே இல்லை. ஸோ எங்கேயா வச்சு தான் பார்க்கணுங்க. ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்கறதுக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. லோஸில் தாங்க வாங்கினேன். எல்லா லோஸ்லேயுமே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இந்த கலர் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். $19 நினைக்கிறேங்க. 19.99. செடியுமே நல்லா ஹெல்த்தியாக தாங்க இருந்தது. சரி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ரோஸோட மோகம் மட்டும் போகிறதே கிடையாதுங்க. எத்தனை ரோஸ் வாங்கி வச்சாலும் நமக்கு பத்தாத மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராஞ்சாங்க. இந்த பிளான்ட் வந்து பெரினியல் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கலர் வந்து பாருங்களேன், என்ன டபுள் கலராக இருக்குதுன்ட்டு. ஆனால் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பவுடர் வந்து போட்டோம்னா இந்த கலருமே சேஞ்ச் பண்ணலாங்களாம், நமக்கு பிடிச்ச கலர்லாம் கூட சேஞ்ச் பண்ணலாம் அப்படிம்பாங்க. பட் எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நானும் ஒவ்வொரு வருஷமும் பார்ப்பேன் இந்த செடி வாங்கலாமான்ட்டு. ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி ரொம்ப காஸ்ட்லிங்க. இது வந்து $30, $35 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு வாங்கணுன்ட்டு வாங்காமே வந்துடுவாங்க. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டைம் காஸ்ட்கோவில் வந்து $26 போட்டிருந்தாங்க. 3 வருஷமாக பார்த்துட்டே இருக்கமே, இந்த வருஷம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த பாட்லேயே வைக்கிறனால வைக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச் பாட்டுங்க. இங்கே பாருங்கள் செடியை எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு ரொம்ப அழகாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, மண்ணில் தான் வைக்கலான்ட்டு இருக்குங்க. ஃப்ரண்ட் யார்டில் ஒரு சைடில் கேப் இருக்குது. ஸோ அங்கே தான் வைக்கலான்ட்டு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ரோஸ் செடியுமே பிளான் பண்ணியாச்சு. ஸோ இது எப்படி பிளான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேங்க.
இது வந்து ஹெல்லும் ரோசஸ்ங்க. ஸோ இந்த கலர் ரொம்ப பிடிச்சதுன்ட்டு தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவுமே பிளான் பண்ணியாச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராஞ்சாவும் அங்கே பிளான் பண்ணியிருக்குதுங்க. அந்த ஸ்பேஸ் ரொம்ப நாளாக இருந்தது. ஸோ ஏதோ ஒரு செடி வைக்கலாம் வைக்கலான்னு பார்த்துட்டே இருந்தேன். ஸோ எனக்கு பிடிச்ச செடியே வச்சாச்சுங்க. இந்த கலருமே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செடியும் ரோஸும் எப்படி பிளான் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.